தேவனுடைய பிள்ளைகளுக்கு சேதங்கள் வராதபடி அவர்களை காக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே இருந்தால் கத்தனுடைய பிள்ளைகள் ஒற்றுமையாகவும் ஐக்கியத்தின் அபிஷேகத்தோடும் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இருந்தால் நாம் காக்கப்படுவோம் கத்தரால் ஆதரிக்கப்படுவோம் கத்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம் அமேன் யோசுவா ஆறு இருபத்தி ஐந்தில் அவளையும் அவள் தகப்பன் வீட்டாரையும் அவளுக்குள்ளே யாவையும் யோசுவா உயிரோடு வைத்தான் அவள் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலில் நடுவிலே குடியிருக்கிறாள் அன்புக்குரியவர்களே கொலை வரியின் தேசத்தை சுழன்று சுழன்று சூற போது ரத்த ஆறு தேசத்தில் ஓடின போது இதோ ஒரு அன்பு சகோதரியும் அவள் குடும்பமும் பாதுகாப்பு வளையத்துக்குள் வைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது சகோதரியின் குடும்பத்தை ஒருவரும் தொடக்கூடாது மரணாவிடாது யுத்தத்தின் ஆவி அங்க கூடாது கொலை வரியின் ஆவி அங்க நெருங்கக்கூடாது ஏன் அப்படி சொன்ன தெரியுமா அந்த சகோதரி யோசுவா உடைய ஊழியத்துக்கு இருந்த எதிரிகள் எப்படி பட்டவர்கள்

அநேகர் அழிந்த போதிலும் அந்த அழிவுக்கு நீங்களாகி ஆசீர்வாதமாய் அவள் வாழ்ந்தாள் அவள் குடும்பம் வாழ்ந்தது அவன் நாமும் கூட இப்படிப்பட்ட நற்பண்புகளோடு நாம் வாழும் போது நமக்கு வர வேண்டிய எல்லா ஆபத்துகளையும் நம்மளை விட்டு விலக்கி ஆசீர்வாதமாய் நடத்துவார் அமேன் செல்விப்போம் பரலோக பிதாவே இந்த நாளிலும் இந்த ராகா என்ற அன்பு சகோதரி செய்தது போல நாங்களும் தேவனுக்காய் சில காரியங்களை வைராக்கியத்தோடு செய்ய எங்களுக்கு கிருபை தாரும் இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் அமேன்